சுவாமி, இறைவன் அமைப்பில் எல்லோரும் சமம். அப்படி இருக்கிறச்ச கடவுள் ஏன் ஒவ்வொருத்தவங்களையும் ஒவ்வொரு உருவத்தில் படைத்திருக்கிறார்?
ஆ
வெவ்வேறு உருவத்தில் ஏன் கடவுள் படைத்திருக்கிறார்?
யாரை ஒவ்வொரு ரூபத்தில் படிச்சுக்கிறார்? எல்லோரும் மனுஷனாக தானே படிச்சுக்கிறாரு.
மனுஷனா படைச்சிருக்கா, சில பேரை குறையா, சில பேரை நிறைவா, அந்த மாதிரி.
குறைவாகவும் நிறைவாகவும் இருக்கிறது நான் முதல்லயே சொன்னேன். அவன் செய்த பாவ பலனுக்கு ஏற்ற மாதிரி தான் பிறப்புன்னுட்டு. இங்கே கடவுள் யாரையும் நொண்டியாக பிறக்க வைக்கணும், குருடாக பிறக்க வைக்கணும், கூணாக பிறக்க வைக்கணும்னு கடவுள் யாரையும் இல்லை. கடவுள்னா ஒருத்தர் ஆவாதவன் ஒருத்தர் ஆனவனா. கடவுள் பார்க்கறது மனசையே கிடையாது. கடவுள் பார்க்கறது ஆன்மாவை. ஆன்மாவுக்கு பேதமே கிடையாது. அதே மாதிரி கடவுளுக்கு பேதமே கிடையாது. மனசுக்கு பேதம் உண்டு. இவன் வேறு அவன் வேறு, இவன் இப்படிக்கிறான், தாழ்ந்தவன் உயர்ந்தவன் மனசு. ஆன்மா மா தாழ்ந்தவன் உயர்ந்தவனே கிடையாது. ஆண்டவனுக்கும் கடவுளுக்கும் தாழ்ந்தவன் உயர்ந்தவனே கிடையாது. ஆண் கடவுள் பார்க்கறது மனசை பார்க்கறதே கிடையாது. க கடவுள் பார்க்கறது ஆன்மாவை. இந்த ஆன்மா வந்து ஏன் இங்கேயே உலாவுது அப்படின்னா, அது செய்த பாவ பலனை இங்கே அனுபவிச்சுட்டு சுத்த பொருளாக போனால் தான் இறைவனோட சேர முடியும். அதுக்காக இந்த ஆன்மா என்ன பண்ணுறது, மனம் செய்கிற தவறெல்லாம் ஆன்மா சுமந்துக்குன்னு ஒவ்வொரு பிறப்பாக ஒவ்வொரு வாட்டியும் எடுத்து கொடுக்குது. அப்போவாவது நீ திருந்திடு, அப்போவாவது நீ மாறிடு அப்படின்னு. ஆனால் இந்த மனுஷன் பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் திரும்ப திரும்ப தவறு செய்யறதால திரும்ப திரும்ப இங்கே பிறந்துன்னுக்குறோம். இது மன சம்மந்தப்பட்டது. ஆண்டவனுக்கோ கடவுளுக்கோ சம்மந்தம் கிடையாது. கடவுளுக்கு வேற்றுமையே கிடையாதும்மா.
நன்றிகள் சுவாமி. நம்ம கர்ம வினை தீர்ந்து விட்டது அப்படிங்கிறத எப்படி உணர முடியும் சுவாமி?
நீ சுகமாக நிம்மதியாக இருந்தீங்கன்னாவே நமக்கு ஒரு வினையும் இல்லைடான்னு அர்த்தம். மூணு வேளையும் சாப்பாட்டு கட்சி, எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல், யாருக்கும் நீ விரோதியாக இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்தீன்னா நம்ம கர்ம வினை தீர்ந்து போச்சுன்னு அர்த்தம். யாராவது ஒருத்தர்கிட்ட பகை வளர்த்துக்குன்னு, யாரையாவது ஒருத்தரை சண்டை வளர்ச்சிக்கின்னு, சாப்பாடு சாப்பாடு கூட இல்லாத, கையில் காசு இல்லாத பிச்சை எடுக்கிறேன்னு சொன்னால் கர்ம வினை தீரலன்னு அர்த்தமா?
தாய், தந்தை, பிள்ளைகள், மனைவி இவர்களில் யார் மேலே நம்ம அதிகமான பாசம் வைக்க வேண்டுமா சுவாமி?
ம் உன் மேலே வைக்கணும், மற்றவங்க மேலே வச்சுன்னா ஏமாந்து போடுவேன். இங்கே என்கிட்ட ப பல பேர் வந்தாங்க. இப்போ போன ரெண்டு வாரத்துக்கு முன்னே அம்பத்தூர்லேருந்து ஒரு கணவன் மனைவி வந்தாங்க. கொஞ்சம் வயசானவங்க. அவங்க வந்து அழுதுக்குனே வந்து உட்காந்தாங்க. என்னம்மான்னு, நான் ஆசிரமத்துக்கு டொனேஷன் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், அது உங்கள் விரு உங்கள் விருப்பம் அப்படின்ட்டு. அப்புறமா அவங்க கேட்டாங்க, பாடியில் எனக்கு ஒரு வீடு இருக்குது, நான் இந்த ஆசிரமத்துக்கு எழுதிடுறேன், அப்படி இல்லை விற்று கொடுக்க சொன்னாலும் விற்று கொடுத்துட்றேன், பணமாக கொடுத்துட்றேன், ஆனால் நாங்கள் இங்கே தங்கிக்கணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், மற்ற ஆசிரமம் மாதிரி கிடையாது, இங்கே காலையில் வரணும், சாயந்தரம் போயிடணும். ஏன்னா எத்தனையோ ஆசிரமங்களை தங்கி ஆசிரமத்தில் இருக்கிற பொம்பளைங்க நல்ல பொம்பளைங்க, ஆசிரமத்தில் இருக்கிற ஆம்பளைங்களும் நல்ல ஆம்பளைங்க, எந்த தவறுக்கும் ஈடுபடுறதில்ல. ஆனால் ஊர் சும்மா இருக்காது.
சொன்ன விஷயத்தையே பத்து வாட்டி சொல்லும்போது பொய்யான விஷயம் உண்மையாக மாறிடும். மாறும்போது அது ஆசிரமத்தினுடைய பேர் கெட்டு போயிடும். அதனால் நான் ஆசிரமம் கட்டின நாள்லேருந்து இங்கே யாரையுமே தங்க வைக்கிறது இல்லை. காலையில் வாங்க, எல்லாம் தெரிஞ்சுங்க, சாயந்தரம் வீட்டுக்கு போய் சேர்ந்துருங்க. ஏன்னா அந்த மாதிரி தங்க வச்சு பல ஆசிரமங்கள் பல வழியில் போயிருக்குது. நமக்கு அந்த வம்பு வேணாம். அதனால் நான் சொல்லிட்டேன், இங்கே யாரையும் தங்க வைக்கிறது இல்லைன்னு. ஏம்மா குழந்தைங்க இல்லையான்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, ஒரு புள்ள அமெரிக்காவில் இருக்கிறான், ஒரு புள்ள இங்கே இருக்கிறான். ரெண்டு பேரை வந்து சண்டை பழிச்சு ஸ்டேஷன் வரைக்கும் போய் நான் உங்களுக்கு பிள்ளை இல்லை, நீங்கள் எங்களுக்கு தாய் தகப்பன் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ கடைசி காலத்தில் எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தடுமாற்றமாக இருக்குது. அதனால் எங்கள் ஆசிரமத்தில் சேர்ந்துக்கினா நாங்கள் நிம்மதியாக இருக்கலான்றதுக்கோசம் வந்து. அதுக்கு இந்த ஆசிரமம் இல்லை, வேறு அனாதை ஆசிரமம்னு வச்சுங்கிறாங்க. அங்கே பணத்தை கட்டிட்டிங்கன்னா நீங்கள் இருக்கிற வரைக்கும் அவங்களே பாதுகாத்து போடுவாங்கம்மா, அங்கே போயிடுங்கன்ட்டு. ஏன் சொல்கிறேன்னா, பெத்த புள்ள நம்ம பிள்ளைங்க எப்படியெல்லாம் வாழணும்னு தாய் தகப்பன் ஒரு கற்பனையில் அவன் உழைப்பெல்லாம் போட்டு வளர்க்குறான். அது வளர்ந்த உடனே ஒரு மனைவியை கட்டின உடனே வளர்கிற வரைக்கும் தாயும் தகப்பனும் கடவுள் மாதிரி நினைக்கிறான். ஒரு மனைவியை கட்டினோன்னா தாயும் தகப்பனையும் தூக்கி ரோட்டில் போட்டுடுறான். இது நூற்றுக்கு எழுபத்தஞ்சி சதவீதம் இன்றைக்கி உலகத்தில் நடந்துக்கின்னு இருக்குது. சில தாய் தகப்பன் போய் வெளியே என் பிள்ளைங்க இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி அக்டிவ் பண்ணுறாங்க, இப்படி அப்போ அக்குறம் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. சில தாய் தகப்பனால் சொல்ல முடியாத தனக்குள்ளே போட்டு வெம்பி சாவறாங்க. நான் ரொம்ப தாழ்மையாக கேட்கறது, கடவுள்லாம் அப்புறம், குருவெல்லாம் அப்புறம், முதல்ல தாய் தகப்பனை கடவுளாக எண்ணுங்க பெத்த பிள்ளைங்க. அதே மாதிரி தாய் தகப்பனுங்க பிள்ளைங்களை அன்பை செலுத்தி வாழ வைங்க, காசை காட்டி வாழ வைக்காதீங்க. காசை காட்டி வாழ வச்சிங்கன்னா அன்பு இல்லாத வளரும், அப்புறம் உங்களை தூக்கி வெளியே போட்டுடும். அதனால் தாய் தகப்பன்றோம் குழந்தைங்க மேலே அன்பை கொட்டி வளர்க்கணும். அதே மாதிரி பிள்ளைங்க அன்போடு வளர்ந்து தாய் தகப்பனை கடவுளாக கொண்டாடினா அந்த பிள்ளைங்க உலகத்தில் சிறந்த பிள்ளைங்க. தாய் தகப்பனை உங்களை உலகத்துக்கு அடையாளம் காட்டினதே உங்கள் தாய் தகப்பன் தானே, கடவுளெல்லாம் அப்புறம் தானே. அப்படிப்பட்ட தாய் தகப்பனை தூக்கி சொத்து கோசம் துட்டு கோசம் தூக்கி போடுற பிள்ளைங்க நீங்கள் உண்மையான பிள்ளைங்களா எப்படி இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அதனால் தாய் தகப்பனை கடவுளாக கொண்டாடுற பிள்ளைங்களை பாராட்டக்கூடிய பிள்ளைங்க. அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு அன்பு செலுத்தி வாழ வைக்கிற தாய் தகப்பனுங்க பாராட்டக்கூடியவங்க. காசு தான் குறிக்கோளாக வந்து வாழ வைக்கிற தாய் தகப்பனும் சரியில்லை, காசு தான் குறிக்கோளாக தாய் தகப்பங்கிட்ட காசு இருக்கிற வரைக்கும் பிடுங்கலான்ற பிள்ளைங்களும் சரியில்லை. இது ரெண்டு பேரும் மாற்றிக்கினா இந்த உலகத்துக்கு நன்மை, உங்களுக்கும் நன்மை. ஏன்னா உலகம்ன்றது பார்வையில் வாழுது. ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்துன்னு போகிறான். ஒரு குடும்பத்தில் ஒருத்தனை தாய் தகப்பன் தூக்கி போட்டான்னா இன்னொரு குடும்பத்தில் இருக்கிற தாய் தகப்பனை தேத்தி போடுவான். அப்படி தெத்திட்டு நீ வாழ்ந்தீன்னா நாளைக்கு உன் பிள்ளைங்க கிட்ட நீ படாத சிரமப்படுவ. ஏன்னா நாளைக்கு உனக்கும் ஒரு குழந்தை குட்டி வந்தது இல்லை.
அதனால் நீங்கள் உங்கள் தாய் தகப்பனை காப்பாற்றுறது அது அவங்களுக்காக நினைக்காதீங்க, உங்களுக்காக நினச்சிங்க. நீங்கள் அந்த தாய் தகப்பனை பாதுகாப்பாக வளர்க்கும் போது உங்களுக்கு பிறந்த சந்ததிங்க அதை பார்க்கும். ஓ, நம்ம தாய் த நம்ம பாட்டி பாட்டனை நம்ம அம்மா அப்பா இப்படி வச்சுருந்தாங்க, நம்ம அம்மா அப்பாவை இப்படி வச்சுருக்கணும்னு நினைக்கும் அதுங்க. அதுக்கு நீங்கள் வழிகாட்டியாக இருங்க, அதுவே உங்களுக்கு நல்லது. சொல்லுமா.
நன்றிகள் சுவாமி. பிரணவ மந்திரம் அப்படின்னா என்ன சுவாமி?
ஓமன்னுமா. ஓம் என்ற வார்த்தை பிரணவ மந்திரம். நேற்று ஒரு மெசேஜ் வந்துருக்குது.
மன
ஏதோ ஒரு வெளிநாட்டில் மலை மேலே ஒரு அருவி இருக்குது. அந்த அருவியில் ஓம்னு சொன்னால் வந்து தண்ணி கொட்டுது, வேறு எதை சொன்னாலும் தண்ணி வரலையாம். அது மெசேஜாக வந்துக்குது எனக்கு. சரி, அதை காட்டலாம் உனக்கு தான் கேட்டம்மா. ஏம்மா அது எப்படின்னு என்ன கேட்டால் நானாக சொல்லின்னுக்கிறேன். ஏன் சாமி, என்ன சாமி அநியாயமாகுது உண்டு? ஓம்ன்ற ஒரு வார்த்தை கீழே சொன்னால் அருவிலேருந்து தண்ணி வந்து கொட்டுதான், வேற எந்த வார்த்தை சொன்னாலும் வரலையாம். ஏம்மா தெரியல. உண்மைன்னு சொல்ல முடியாது, பொய்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பிரணவம்ன்றது உயிர் வார்த்தை, பிரணவம்ன்றது தான் உலகம், பிரணவம்ன்றது தான் கடவுள், பிரணவம்ன்றது தான் நீ, பிரணவம்ன்றது தான் இயக்கம். இது புரியாமல் நம்ம எத்தத்தையோ தேடின்னுக்கிறோம். உண்மையான பொருளை நம்ம உணர்றதில்லை. உண்மையான பொருளை உணர்ந்தோம்னா
மனமும் ஆன்மாவும் ஒன்றா சாமி?
மனம் வேற ஆன்மா வேறம்மா.
அதை கொஞ்சம் விளக்குங்க.
இப்போ உங்கள் அப்பா இருக்க இருக்கிற இருக்கிறாரா? ஆ, உங்கள் அப்பா ஆன்மா, நீ அவருக்கு புள்ள இல்லை, மனம் மாதிரி சொல்லு.
இருக்கா இருக்காங்க. ஓகே,
கடவுளுக்கு புள்ள மாதிரி ஆன்மா, ஆன்மாவுக்கு புள்ள மாதிரி மனம், அப்படி தான் இயக்கம். சொல்லு.
சரிங்க சுவாமி.
அப்புறம் ஆ
ஒரு குடும்பத்தில் நிறைய பேர் நிறைய பிரச்சனைகள், அதாவது சில பேருக்கு வந்து திருமணமே ஆகாமல் இருக்குது, சில பேர் குழந்தைகளே இல்லாமல் இருக்குது.
சரி சரி சரி.
இது வந்து தோஷமா இல்லை சாபமா? அந்த குடும்பத்தின் சாபமா?
சாபம் சாபமா அவங்களா தேடிக்கின சாபம். அதானே முன்வினைன்றேன், ஜென்மாந்திர வாசனைன்றது அதான். உடம்பு நல்லா தடகாத்தமாக இருக்கிறான் ஆணும், பெண்ணும் நல்லா இருக்கிறா, பத்து குழந்தை கூட பெற்று கூட போடக்கூடிய இது தகுதி இருக்குது. இருந்தும் ஒரு குழந்தை கூட பொறிக்க முடியல. நாளைக்கு செத்து போகிற மாதிரி இருக்கிற ஆம்பளை, நாளைக்கு சாகிற மாதிரி இருக்கிற பொம்பளை அஞ்சு குழந்தை பெற்றுட்டேன்றான். இது உடல் சம்பந்தப்பட்டது விஷயமே இல்லை, பாவ சம்பந்தப்பட்டது. அதனால தான் நான் படித்து படித்து சொல்கிறேன், வாழும்போது நல்லதை செய்து வாழுங்க, உங்கள் சந்ததியை நல்லாயிருக்கும், நீங்களும் நல்லாயிருக்கும். வாழும்போது பாவத்தை பண்ணி நம்ம நல்லா வாழறோம்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு உன் சந்ததியை அழிஞ்சு போகும். அந்த நீங்களே காரணமாக இருந்து உருவாக்காதீங்க. அதை தான் சொல்லின்னுக்கிறேம்மா. சொல்லுமா.
சுவாமி, சிவராத்திரி அப்படின்னு சொல்லும் பொழுது அடிமுடியை தேடிய கதை என்று சொல்லப்படுகிறது.
ம் ம் ம்
சிவராத்திரியின் தாற்பயம் என்ன சுவாமி?
சிவராத்திரி, நவராத்திரி.
ம்.
நவராத்திரின்னா பெண்ணுக்கு ஒம்பது ராத்திரிகள், அது ஒம்பது நவதுவாரம். மனிதனுக்கு இருக்கிறது ஒம்பது நவதுவாரங்கள். இது இந்த நவதுவாரங்கள் எதால் இயக்கப்படுது அப்படின்னா சக்தியால் இயக்கப்படுது, சிவத்தால் இயக்கப்படலை. இந்த சிவத்தால் இயக்கப்பட அந்த சக்தியால் இயக்கப்படுறதால நவராத்திரி ஒம்பது ராத்திரிகள் அந்த சக்திக்கு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறாங்க. சிவராத்திரின்றது ஒரு நாள். இந்த ஒம்பது நவதுவாரத்தை இயக்கிற சக்தியை உருவாக்குறது சிவம், அதுக்கு ஒரு நாள். அதனால் அது சிவராத்திரி, இது நவராத்திரி. சொல்லுமா.
ஓகே சுவாமி.